Hello viewers, Chinna Marumagal new promo Bose மேல சேதுவுடைய அப்பா கோவப்படுறாங்க. அவனை எந்த அளவுக்கு நம்பினா, ஆனால் அவன் இப்படி பண்ணி வச்சிருக்கானேன்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி அவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரி போயிட்டு என்னதான் சேதுவுடைய அப்பா கிட்ட பேசினாலுமே வந்து சேதுவுடைய அப்பா பேசுறதுல ஏன்னா அவன் பையன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, அவன் என்ன இருந்தாலுமே இப்படி ஒரு தப்பை பண்ணியிருக்கவே கூடாது அப்படின்ட்டு எல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருன்னு எவ்வளோ ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டாலுமே இல்லை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமா தமிழ் செல்வி அப்பா அப்பா போயிட்டு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, என்றைக்குமே அவர் உங்க பையனை ஏற்றுக்க மாட்டார், இனி நான் நடக்கிறது தான் நான் எல்லாமே நடக்கும், இனி என்னுடைய ஆட்டம் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அதை கேட்ட உடனே ரொம்ப ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. என்ன இது இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரிக்கு இன்னும் கோவம் அதிகமாயிடுது. போஸ் இருந்துட்டு என்னம்மா இப்படி ஆயிடுச்சு, ஆரம்பத்திலே சொன்னா கொஞ்சம் பொறுமையா இருடான்ட்டு, இப்போ பார்த்தியா எவ்வளோ பெரிய பிரச்சனை, இதெல்லாம் உனக்கு தேவைதான்டா அப்படின்றத சொல்லி போஸை வந்து அவங்களுடைய அம்மா பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி அவங்களுடைய பிளான் என்ன, அவங்களுடைய மாஸ்டர் பிளான் என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.